آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
هدايا. أتيت وقد توزعت الهدايا، وحملت الرحال على المطايا. عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا. أتيت وقد
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பெருமதிப்பிற்குரிய ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய வற்றா பெருங்கருணை, அமைதி, சாந்தி நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு 14ஆம் தொடருக்கான இன்றைய செய்திகளுக்குள்ளே நுழையவிருக்கிறோம். நாம் ஒரு மனிதன் மனதளவில் பாதிக்கப்படுவதற்கு இஸ்லாம் கூறும் உளவியல் என்ற அடிப்படையில் எந்த காரியங்களால் மனிதன் பாதிக்கப்படுகிறான் என்பதை பட்டியலிட்டுக் கொண்டு பல்வேறு விஷயங்களை பேசி வரும் பொழுது, பாதிப்புகளால் ஒரு மனிதன் மன பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறான். இரண்டாவதாக தீய எண்ணங்கள், அதனால் உருவாகும் செயல்பாடுகளால் ஒரு மனிதன் மன கிளர்ச்சிக்கு உள்ளாகுகிறான் என்றெல்லாம் பார்த்து பாதிப்புகள் எப்படியெல்லாம் வரும் என்பதை ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று நாம் பார்க்கவிருப்பது மிக முக்கியமான ஒன்று. ஒரு குடும்பத்திற்குள்ளே உயிர் இழப்புகள் ஏற்படும் பொழுது அவனால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. தன்னுடைய தந்தையை இழந்து நிற்கிற, தனது தந்தையை இழந்து நிற்கிற சிறு பிள்ளைகள் செய்வதறியாது, அடுத்து தங்களுக்கு யார் உதவி செய்வார்கள், வேண்டியதை தருவார்கள் என்ற நிலை வரும் பொழுது கலங்கி போய் நின்று விடுகிறார்கள்.
அவர்களுக்கு ஒரு விதமான மனச்சிக்கல் ஏற்பட்டு விடுகிறது. குழந்தை இறந்து போன பிறகு பெற்றோர்களுக்கு மன ரீதியாக பல்வேறு சிக்கல்கள் உருவாகி விடுகிறது. தனது கணவனை இழந்து விதவை கோலத்தில் நிற்கிற ஒரு பெண் செய்வதறியாது திகைத்து நின்று விடுகிறார். நீ கூட பார்க்கலாம் ஒரு விளம்பரத்தை, எல்ஐசியினுடைய ஒரு விளம்பரம் டிவியில அடிக்கடி போடுறான். என்ன பண்றா ஒருத்தி, ஒரு எல்ஐசி முகவர் ஒருத்தன் வர்றான், தன்னுடைய கணவனுடைய போட்டோவை பார்த்து இந்த மாதிரி ஒரு நீங்க ஒரு பாலிசி போட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு நாங்க இந்த நிர்கதிக்கு வந்திருக்க மாட்டோமே அப்படின்னு அந்த போட்டோவை பார்த்து பேசுறான். ஆகவே இதுவெல்லாம் நடக்கிறது. இப்படிப்பட்ட சூழல் வரும் பொழுது ஒரு முஸ்லிம் மனம் தளர்ந்து விடாது. அவைகளை எப்படி எதிர்கொள்வது என்பதை பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக, நீங்கள் எங்களுடைய தந்தை, என்னுடைய கணவன், என்னுடைய பிள்ளை இப்படி செய்திருக்கலாம் என்ற சிந்தனை, இப்படி செஞ்சு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சூழல் வந்திருக்காது என்பது குறித்து நீங்கள் முன்னர் நடந்ததை நினைத்து கொண்டே இருக்காதீர்கள். அடுத்த கட்டம் என்ன, அடுத்து நம்ம என்ன செய்யணுங்கிறத பத்தி யோசிங்க. நடந்ததை யோசித்துக் கொண்டே இருக்காதீர்கள். அல்லாஹுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உனக்கு எது பலன் தருமோ அதற்கு நீ ஆசைப்படு, அதற்காக நீ உழை. வஸ்தஇன் பில்லா, அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடு. வலா தஅஜஸ், தளர்ந்து போய் உட்கார்ந்து விடாதே. வ இன் அஸாபக ஷையுன், ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்படுமானால், ஏற்பட்டிருக்குமானால், நான் இப்படி செய்திருந்தால் அப்படி செய்திருந்தால் இதுவெல்லாம் எனக்கு நேர்ந்திருக்காதே என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. ஏனெனில் இப்படி புலம்புவது, நான் அப்படி செய்திருக்க வேண்டுமே இப்படி செய்திருக்க வேண்டுமே என்று சொல்வது ஷைத்தானுடைய வாசலை திறந்துவிடும். அவன் மன ஊசலாட்டத்தை உருவாக்கி விடுவான், மனச்சிக்கல்களை உருவாக்கி விடுவான். எனினும் எப்படி சொல்லு தெரியுமா? வலாக்கின் குல் கத்தரல்லாஹு வமா ஷாஅ ஃபஅல, அல்லாஹ் நிர்ணயித்த பிரகாரம் நடந்தேறிவிட்டது, முடிஞ்சிருச்சு. அடுத்து என் வேலையை பார்த்துக்கிட்டு நான் போய்கிட்டே இருக்கணும். அடுத்து பாருங்கள், எவ்வளவு பெரிய இழப்பாக இருந்தாலும் சரி, மனைவியை தவிர மற்றவர்கள் 3 நாட்களுக்கு மேல் துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. அதுல இருந்து வெளியே வந்துடணும். அந்த 3 நாள் அப்படி சோகமா இருந்துக்க வேண்டியது அவ்வளவுதான். தந்தையை இழந்து நிற்கிற, பிள்ளைகளை இழந்து நிற்கிற, இவர்கள் அந்த 3 நாள் அப்படியே அந்த சோகத்தை காமிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது, அவ்வளவுதான். அதுக்கு மேல நிக்கவே கூடாது, தேங்கி போய்விடக்கூடாது. எழுந்து உயிர்ப்புடன் செயல்பட்டு அடுத்து நம்ம என்ன செய்யணுங்கிறத யோசிக்கணும். மனைவி அவள் இதா இருக்க வேண்டிய காரணத்தினால் அவள் என்ன செய்யணும், அதுக்காண்டி அப்படியே மூளைக்குள்ளே முடங்கி போய்விடக் கூடாது. பிள்ளைகளை ஆற்றுப்படுத்தி தனக்கு அடுத்து என்ன செய்யணுங்கிறதை யோசிக்கணும். முடிஞ்சது முடிஞ்சு வச்சு அவ்வளவுதான். இனிமே அவன் வந்து ஏதாவது பண்ண போறானா, ஏதாவது நடக்க போகுதா? இல்லை. ஆகவே அதிலிருந்து வெளியேற வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதை விட கொடுமைகள் எல்லாம் அனுபவித்து வந்து விட்டார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். தன்னுடைய தந்தையை தான் பிறப்பதற்கு முன்னே இழந்து விட்டார்கள். தாயை 6 வயதில் இழந்தார்கள். தன்னுடைய பாட்டனாரை இழந்தார்கள். தன்னை பராமரித்து வந்த சிறிய தந்தையை இழந்தார்கள். பெரும் ஒத்துழைப்பாக உறுதுணையாக இருந்த மனைவி ஹதீஜாவை இழந்தார்கள். பெண் பிள்ளைகளை இழந்திருக்கிறார்கள், ஆண் பிள்ளைகளை இழந்திருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் அவர்கள் எப்படி இருந்திருப்பார்கள் என்று பாருங்கள். சிறு வயதிலிருந்து இழப்புகளையே சந்தித்து வந்த ஒரு மனிதர் எப்படி நடந்திருப்பார்? சூரத்து துஹா என்ற அத்தியாயத்தை படித்து பாருங்கள். மன ஆறுதல் தேவைப்படுபவர்கள், இது போன்ற இழப்புகளை சந்திப்பவர்கள் சூரத்து துஹாவை அர்த்தத்துடன் படித்து பாருங்கள். நான் அந்த அத்தியாயத்திற்குள்ளே செல்லவில்லை, தொட்டு மட்டும் வைக்கிறேன், படித்து பாருங்கள். நீங்களே தானாக முன் வந்து அந்த கவலைகளில் இருந்து துக்கத்தில் இருந்து விடுபட்டு விடுவீர்கள். பாருங்கள், அவருடைய மகனார் ஒருவர், இப்ராஹிம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மகனார், தன்னுடைய மகனுக்கு தந்தை இப்ராஹிம் அவர்களுடைய பெயரை வைத்து அகமகிழ்ந்தார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். அவர் இறந்து போய்விட்டார். மக்கள் என்ன பேசிக் கொண்டார்கள் தெரியுமா? அன்றைக்கு பார்த்து சூரிய கிரகணம் ஏற்பட்டு விட்டது. மக்கள் என்ன பேசிக் கொண்டார்கள் தெரியுமா? பாருங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகனார் இறந்த பிறகு சூரிய கிரகணம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னார்கள். அதை அப்படி கேட்டுட்டு சும்மா போயிட்டாங்களா அல்லாஹ்வுடைய ரசூல்? அதை திருத்தினார்கள். இந்த மக்கள் சரியில்லை, இப்படி என்ன மந்திரம் விடக்கூடாது என்பதை நீக்கிவிட்டு இப்ராஹிமிற்காக அழுதார்கள். அதுவும் அவ்வளவுதான், கொஞ்ச நாள் தான், 2-3 நாள் தான், அவ்வளவுதான். அடுத்து அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அவருடைய பேத்தி ஒருவர், உமாமா என்ற ஒரு பேத்தி, அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக விருப்பமான ஒரு குழந்தை. அவர்களை தொழுகைக்கு தூக்கி கொண்டு வந்து விடுவார்கள். தொழுகைக்கு தூக்கி கொண்டு வந்து விடுவார்கள். அவங்கள தூக்கி வச்சுக்கிட்டு தொழுவாங்க. ருக்குவுக்கு போகும்போது அப்படி பிடிச்சிக்கிட்டே தொழுவாங்க. சஜிதாவுக்கு போகும்போது இறக்கி விட்டுட்டு தொழுவாங்க. அந்த பிள்ளை அவங்க முதுகுல ஏறி உட்காந்துக்கிறோம், ரொம்ப நேரமா உட்காந்துக்கிறோம். அந்த பிள்ளை எப்ப விரும்பி இறங்குதோ அப்பத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலிருந்து எந்திரிப்பாங்க. அப்படிப்பட்ட பிள்ளை அது ஒரு நாள் மௌத்தா போச்சு, இறந்து போனது. அப்ப அவங்களுடைய மகளார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வுடைய ரசூல் வேற இடத்துல இருக்காங்க. அந்த பிள்ளை இறந்து போன செய்தி அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அப்பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறேன் என்று சொன்னார்கள். ஜைனபுக்கு பொறுக்கல. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னுடைய தந்தை இப்பொழுது வந்தாக வேண்டும் அப்படிங்கிறாங்க. அவங்ககிட்ட மறுபடியும் திருப்பி சொல்லி விட்டாங்க, ஆள்களை அனுப்பி, நான் வர்றேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஏன் அப்படி பிதற்றுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆள் அனுப்பிட்டாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா வந்தாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த நேரத்துல வந்தாங்க. அவங்ககிட்ட அப்படி ஆள் அனுப்பும் பொழுது அவங்ககிட்ட சொன்னாங்க, இர்ஜி இலைஹா ஃபக்பிர்ஹா, அவங்ககிட்ட போய் சொல்லுங்க, இன்னல்லாஹ இன்னலில்லாஹி மா அஹத் வலஹு மா ஆத்தா. அல்லாஹ் தான் கொடுத்தா அல்லாஹ் எடுத்துக்கிறதுக்கு அவனுக்கு உரிமை இருக்கு. எல்லாமே ஒரு கால நிர்ணயத்திற்குள் அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறான். அந்த கால நிர்ணயம் முடிந்த பிறகு அல்லாஹ் எடுத்துக்கொள்வான். பொறுமையாக இருக்கும்படி என்னுடைய மகளிடம் சொல்லுங்கள், அவள் பொறுத்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். சரியா? பின்னர் வந்தார்கள். வந்து அந்த பிள்ளைய கையில வாங்கி அழுதாங்க. பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே நீங்க அழுகிறீர்களே. ஆம், இது இறைவனுடைய அருள், அது எல்லோருக்கும் வரும் என்று சொன்னார்கள். அழுங்கள், உங்களுடைய பிள்ளையை நினைத்து அழுங்கள். உங்களுடைய வீட்டிலே இழப்புகள் நேர்ந்தால் அழுங்கள், ஆனால் ஓலமாக அந்த அழுகையை மாற்றி விடாது. உங்களுடைய ஆடைகளை கிழித்து கொண்டு அலங்கோலமாக மாறிவிடாதீர்கள், நிதானமா இருக்கணும். ஆகவே சொல்ல வருவது இதுதான். எவ்வளவு பெரிய இழப்புகள் ஏற்பட்டாலும் சரி, நம்முடைய சோகத்தை வெளிக்காட்டுவதிலே தவறில்லை. அது 3 நாட்களுக்குள் இருந்தாக வேண்டும். பின்னர் உயிர் தெழுந்து புத்துணர்ச்சி பெற்று நாம் வெளியே வந்து பல்வேறு பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டும். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தொடர் 14க்கான கேள்வி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேத்தி, சிறு வயதில் இறந்து போன பேத்தியின் பெயர் என்ன? இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கியவர்கள் Bairuha multi cuisine family restaurant, Kilakarai.
أتيت وقد
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.